ஆமா, குளத்துக்கு போய் தண்ணி கொண்டு வரணும்னு சொல்லிட்டேன்.
கொடும் கொடும்.
என் வீட்டுல தண்ணி கிடையாது, குடமும் கிடையாது. நான் என்னடி அம்மா பண்ணுவேன்? இவ்வளோ நாளா நானும் குடும்பம் பண்றேன். என் வீட்டுல ஒரு தண்ணி கொண்டு வர ஒரு ஓட்ட குடம் கூட கிடையாது. பெருமா நீ வச்சுக்கிறியா? வச்சுக்கிற கொடுக்குறியா? பாத்து முன்னாடி கை காட்டு என்னடி அம்மா? பாகிட்டியா? பாகிட்டி நான் பாத்துக்கா பாப்பறேன். நான் பாகிட்டி ஆ என்ன பண்றது? அத்தான் வருவாரு, அவருக்காக வர நேரத்துக்கு தண்ணி போட்டு கொடுக்கணும்னா அட எப்பா என்ன
அம்மா தவளை எடுத்தாந்து கொடுக்குறேன் டாபர் மாமா.
ஆ தவளை கொடுத்துட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போலன்னு பாக்குறியா?
பணம் கூட வேணாம், பில்லு குறிச்சு எப்படியா நான் போறேன். நான் பொய்து வெடிது
இப்படி ஒரு நல்ல மனுஷன் நீ ஊர்ல இருக்கும்போது எனக்கு என்ன குறை இருக்கு? ஆ ஐயா, இப்படி ஒரு நல்ல குணப்படுத்தவன் நீ இருக்கும்போது எனக்கு குறையே கிடையாது.
ஓ
நான் எதை நினைக்கிறேனோ அப்ப கரெக்டா கொண்டு வந்து கொடுக்குறேன்.
எப்படியா
வருவாரு வருவாரு வர வர
அத்தான் காணாமல் கண் தூங்குமா,
காணாமல் கண் தூங்குமா?
காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வித போட்ட விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா, ஊரும் தூங்க ஊரார் தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க மீனும் தூங்க நெஞ்சு தூங்கலையே. அத்தா காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வித போட்ட விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா, ஊரும் தூங்க ஊரார் தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க மீனும்.
பாய் வீராப்பா குளத்துக்கு போய் தண்ணி கொண்டு வரணும்னு சொல்லிட்டேன். ஆனா நான் முன்ன பின்ன குளத்துக்கு போனதே கிடையாது. பெரியப்பா பெரியப்பா, குளம் எந்த பக்கம் இருக்கு?
எதனா கணரை காட்டி விட்டு சாப்பிட்டுமா.
குளம் குளத்துக்கு போய் தண்ணி கொண்டு வர போறேன். அத்தை வர போறாரு. தண்ணி கண்டாரு கொண்டு வந்து கொடுத்தாரா? அதனால பேசுற நேரம் கிடையாது.
வரேன்.
உன் மேல உசிர வச்சு ஊரோட பகைய வச்சு நானும் பிரிஞ்சேன், நாரா கிழிஞ்சேன்.
ஆ,
பூ மேல உசிர வச்சு ஊரோட பகைய வச்சு நானும் பிரிஞ்சேன், நாரா கிழிஞ்சேன்.
ஆ, தான் ஓடிது.
அண்ணாந்தான் நிலவிருக்கு அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். பாய் போட்டா தூக்க வரல, நீ பக்க வரல, பூ எக்க விடல. வான் நிலவும் உதிரும் வைகரையும் இருளும்,
வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும்.
வான் நிலவும் உதிரும் வைகரையும் இருளும். காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊரும் தூங்க ஊதான்.
அப்பா அப்பா அப்பா. போதும் போதும் அம்மா போதும். இந்த குளத்துக்கு நான் போய் போய் என் காலெல்லாம் சோர்ந்து போச்சு. நடந்து நடந்து என்னால நடக்கவும் முடியல. இந்த குளம் எவ்வளவு தூரம் தான் இருக்குன்னு தெரியல அம்மா. ஆமா, வீட்டுல தண்ணி கிடையாது. தெரு குழாவில தண்ணி வந்து நாலு நாள் ஆகுது. நல்ல நாள் அதுவும் பொம்பளைக்கு தண்ணி செலவு இருக்காது. தண்ணி செலவு இருக்கு, ஆனா வீட்டுல தண்ணி கிடையாது. இந்த ஊர்ல தண்ணி ஒரு ஆப்ரேட்டர், அவர் பேர் என்ன தெரியுமா? ஆ என்ன வாயில நான் போயிட்டு சொல்ல கேள்வியா?
சாப்பாடு.
இந்த ஊர்ல தண்ணி ஒரு ஆப்ரேட்டர் தண்ணி விடாத இவர் தண்ணி அடிச்சு ஏன் கவுந்துக்கிறாரு தெரியல. யோ ஆப்ரேட்டர், நீ மட்டும் காலையில தண்ணி விடல, நான் வந்த வாரத்துக்கு போனாலும் போறேன்னு சொல்லிவிட்டு உன் குழாவை அப்படியே பிடி கையால் எடுத்து போறேன். நான் நான் உன் குழாவை பிடிக்க எடுத்துட்டா அப்புறம் எப்படி நீ தண்ணி விடுவேன்? விட மாட்டேன். வரேன் வரேன்.
நீதா என் மாமன் என்று நானாக அறிந்த பின்னே நானும் பிரிஞ்சே நாரா கிழிந்தே. நீதா என் மாமன் என்று நானாக அறிந்த பின்னே நானும் பிரிஞ்சேன், நாரா கிழிஞ்சேன். வாய் போட்டா தூக்க வரல, நீ பக்க வரல, மூயக்க விடல. வான் நிலவும் உதிரும் வைகரையும் இருளா,
வான் நிலவும் உதிரும் வைகரையும் இருளும்.
வான் நிலவும் உதிரும் வைகரையும் இருளும். காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது.
ஊர் தூங்க ஊர் தூங்க நானும் தூங்கலையே.
எனக்கு எதுவும் கிடையாதா கோமதியா?
இருந்தாலும் இப்பொழுது தண்ணீர் எடுக்க வேண்டும்.
ஆ ஆ அடா வர காய்ச்சனியா எட்டாந்து கொடுத்துட்டு பாரு. எனக்கு மட்டும் கொடுக்காத, அப்படியே கூட்டி போறேன். இரு. அதான் உன் ஆண்டு எனக்கு ஆப்பு வாங்கி கொடுத்து உனக்கு ஆப்பு வாங்கி சொல்றேன். பார்த்தா கொஞ்சம் கூட கொடுக்காத போற நீ. ஏ கேவியா, யாரு பாடி இந்த ஊர்ல புதுசா இருக்க, முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, புது பொண்ணா இருக்க, கழுத்துல புது தாலி கட்டிக்கிற, என்ன எங்க வந்திருக்க?
அம்மா, எனக்கு இப்பொழுதுதான் அம்மா திருமணமே நடந்து முடிந்தது.
ஆ ஆ
அது மட்டும் கிடையாது அம்மா, எனக்கு திருமணம் முடிந்து முடிந்தது.
ஆ
என் கணவர் முகத்தை பார்க்கவில்லை, என் கணவரோடு இரண்டு ஒரு வார்த்தை பேசவில்லை.
ஆ ஆ
என் கணவர் என்னை விட்டு சென்று விட்டார் அம்மா.
ஆ உன் கணவர்னா யாருன்னு தெரியல.
என் கணவர் யார் தெரியுமா?
ஆ
இதோ தெரிகின்றது அமரபுரி நாடு.
ஆ ஆ
அந்த அமரபுரி நாட்டு இளவரசருடைய மனைவிதான் நான்.
வா அடி அம்மா, என்ன கேள்வி இழுச்சுக்கிறாரா? ஏய், எனக்கு கொடிடா உனக்கு கொடிடா வந்து அப்படியே கூத்து அப்படியே தெரிஞ்சுக்காங்க. அம்மா, என் நாட்டு இளவரசுடைய மனைவி அணியா நல்லா தாங்குற ஆளு. தாலி கட்ட வரேன் தாலி கட்ட வரேன்னு சொல்லிவிட்டு என்னட்ட வராத, என்ன பார்க்காத பார்த்து நான் பேசுறேன்.
ஐயோ, எப்படியா பொம்பளை கட்டுக்குடி உன்னாண்ட.
எதுக்கு இல்லாத அனுப்பிடு போய் தாலி கட்டிட்டா என்னை விட்டுட்டான்.
ஆயிரத்தி ஐம்பது
அடி பாவி, இப்படி கூட நான் ஒரு பொண்ணு ஊர் உலகத்துல.
ஆயிரத்தி ஐம்பது.
சரி சரி, மூடு வாய். அடா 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 அம்மா, நல்லா முக லட்சணமா நல்லா அழகா தான் இருக்கிற ஆளு. சரி சரி, அழகா இருக்கா. அவ பேர் என்ன கேட்கணும், நான் யாருன்னு சொல்லணும். அம்மா, நான் யார் தெரியுமா?
நீ யாருமா?
நான் இதே நாடு ஏழை குடும்பத்துல பிறந்தவ. என் பேர் என்ன தெரியுமா?
நீ யாருமா?
என் பேர் உங்களுக்கு தெரியாத. என் பேரு தான் மன ரஞ்சிதம்.
தெரியாது.
மன ரஞ்சிதம்.
பேரு நல்லா இருக்கா பேரு? என்ன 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 என்ன
உன் பேர் மனோ தானே வச்சாங்க?
நல்லா இருக்காமா பேரு?
நல்லா இருக்குமா?
ஆமா, இத பாரு.
அதுக்கே இவ்வளவு ஆர்ப்பாட்டம்.
இல்லை, மனோ தான் வச்சாங்க உன் பேர்.
என்னதா? ஆமா, குளத்துக்கு தண்ணி கொண்டு போக வந்தீங்களா?
ஆ, என்னுடைய மன ஆறுதலுக்காக நீர் எடுத்துக்கிட்டு போலான்னு வந்தம்மா.
ஆ ஆ அப்படியா?
சரிம்மா, நான் வந்து வெகு நேரமாகுது, நான் அரண்மனைக்கு புறப்படணும்.
சரி சரி. ம், போகாது இல்லைங்க.
எனக்கு வழி.
போட்ட உடனடி தேவையா?
அந்த அம்மா கழுத்துல பல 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 பலன்னு ஜொலிக்குது. அதை கேட்டா கொடுப்பாங்களா? விடக்கூடாது. எப்படி யாரு ஏற்று போடுற எல்லாம் சும்மா
தபர் தபர் எம்மா, உன் கதையை யாரும் இங்க பேச மாட்டாங்க.
அவ காதுல வீய போகுது, கொடுக்காத விட்டுருவாங்க.
காலையில ஏரி வேலை தான் நடக்கும்.
என் கதையை பேசுவீங்களா?
ஆயிரத்தி ஐம்பது அதான் பேசணும்.
பேசுவீங்க. நான் காலையில போயிட்ட பிறகு காலையில போட்டோ எடுக்க போவீங்களா? போட்டோ எடுக்கும் போது என் கதையை பேசுவீங்க. ஏர் வேலையில மரியாதை கேட்டு போட்டு தெரிஞ்சுக்கோ.
என்ன என்ன பேசுவாங்க தெரியுமா?
ஆமா, என்ன பேசுவீங்க?
தேவடியா வந்த காலைக்கு போட்டாடி அம்மானுவாங்க.
நாளைக்கு ஏரி வேலையிலயோ இல்ல பால் கறக்கிற ஏத்தியோ போனா வேண்டிய தண்ணி பிடிக்கிற ஏத்தியோ என் சக்காத்துகளை ராத்திரி காலையில அரிசி வாங்குற ஏத்தியோ என் கதையை பேசுன்னு கேள்விப்பட்டுச்சேன்.
ஆயிரத்தி ஐம்பது.
கண்ணாவூர்ல இருந்து பஸ் ஏறி வருவோம். நாங்க வந்து என் சக்காத்தி யார் மாட்டேங்கிற மாதிரி கீச் போட்டு. ஏய்
தென்னாவூர் தென்னாவூர் தான்
என்னம்மா தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நீ போட்டு, நான் இதான் கையில பேசுறேன். உன் கைத்துல ஜொலிக்கிற மாலை
ஐயோ அம்மா கம்முன்னு இரு அம்மா.
ஆயிரத்தி ஐம்பது.
சும்மாடா, போட்டா போட்டா சும்மாடா.
அடி தேவடியா பெரிய தேவடியா.
என்னம்மா
உன் கழுத்துல ஜொலிக்கிற மாலை
இந்த மரகத மாலை
அதான் ஆயிரத்தி ஐம்பது.
பல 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 ஜொலிக்குது. என் கண்ணை பிடிக்கும் போட்டு அந்த மாலையை, அந்த மாலை கூட மாலை கொடுமா.
அதான் ஆயிரத்தி ஐம்பது.
எவ்வளவு பேருக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறேன்.
ஆ போதும் மூடி
உனக்கு இந்த மரகத மாலை தானே வேணும்? உனக்கு இந்த மரகத மாலை தானே வேணும்?
மாலை தான் வேணும்.
எம்மா
அண்ணா ஆயிரத்தி ஐம்பது.
எம்மா மாலாம்மா,
இன்னும் அமைதியாக இருந்தேண்ணா. இப்போ பேசக்கூடாது வேற.
தண்ணி எடுக்கத்தானம்மா வந்தேன். எங்கம்மா போன? ஓ மாலா,
தூரம் பண்ண
எம்மா ஐயோ பாவம், அரண்மனையில படுத்து உறங்க வேண்டிய குழந்தை இந்த நதிக்கரை ஓர ஏமா படுத்துங்கிற? ஏமா மாலா, மாலா, இந்த பாரு.
தண்ணி கொஞ்சம் தந்து விடணா. தண்ணி தண்ணி
யா மாலா,
என்ன வைக்கணா?
அம்மா மாலா, போயிட்டு வண்டி போச்சு, வா வீட்டுக்கு போலாம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது, வா.
என்ன வைக்கணா?
ஏம்மா ஐயோ வாயம் திறக்க மாட்டுறே, வா பொறப்புன்னு சொல்ல மாட்டேன்.
தண்ணி தந்து விடணா.
என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏம்மா மாலம்மா, மாலம்மா, ஓ மாலம்மா,
ஆயிரத்தி மாலா.
ஏம்மா ஏந்தாம்மா இப்படி உறங்குற?
யோ, தண்ணியை தந்தா வேலை முடிஞ்சு போச்சு.
அம்மா
தண்ணியத்தை
காலை ஆட்டல, கையை ஆட்டல. ஐயோ கழுத்துல அந்த மரகத மாலை எங்கம்மா? நீ சிறு குழந்தையா இருக்கும் பொழுதே மகா முனிவர் உன் கழுத்துல சூட்டினாரே, அந்த மரகத மாலையை கழட்டினா உன் உயிர் பிரிந்துடுன்னு சொன்னார் அம்மா. நீ இறந்து விட்டாயா? அம்மா அம்மா, வாழ வேண்டும் என்பதற்காக என் நாட்டிற்கு ஓடி வந்தாய். கழுத்துல கட்டிய தாலியில மஞ்சள் கூட காயவில்லை. வாழும் அம்மா உன் உயிரை எடுத்துக்கொண்டான் அம்மா. எங்களை விட்டு பிரிந்துட்டாம்மா, எங்களை விட்டுட்டு எப்பம்மா போயிட்டம்மா? ஐயா ஐயா
அன்பே அன்பே, ஏண்டா என்னாச்சு?
வாடா, மோசக்கார பாவி வாடா.
ஏன்டா அழுவுற? ஏன்டா அழுவுற?
இந்த மாதிரி எத்தனை வீட்டு தாலி யாருக்கடா சுத்தி காடுக்கிற நீ?
ஏய், என்னடா சொல்ற?
பலகார பாவி.
ஏய், ஏன்டா திட்டுற?
உனது மகன் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு மகளின் வாழ்க்கையை அழித்து விட்டாய்.
ஆமாண்டா, மாலாவை திருமணம் செஞ்சு வச்ச ஏடாச்சு?
திருமண கோலத்திலே அப்பாத்த
ஆமாண்டா.
யோ, தோ பண்ணா தோ பண்ண.
ஐயா, உன் மகன் தொட்டு தாலி கட்டினானே மரகத மாலா, உனது மருமகள் திருமண கோலத்துல இல்லைங்க அம்மா, திருமண கோலத்துல இல்ல, பிண கோலத்துல இருக்காங்க ஐயா.
மாலா, மாலா, என்னடா என்னாச்சு? அம்மா, மாலா, என்னை விட்டு போய்விட்டாயே அம்மா. தொட்டு தாலி கட்டிய கனவு உன் முகத்தை கூட பார்க்கவில்லையே, உன்னை விட்டு சென்று விட்டான் என்று இறந்து விட்டாயே அம்மா.
நல்லா யாரு?